நல்ல தொழில். ஹாய் ஹாய் ப்ரோ, சத்தியமாக இறங்க விட்டுருங்க.
சத்தியம் பண்ணு வர வெட்ட போல என்ன சத்தியமாக செம்பரியாடு மேய்ச்சவன்.
சரியா போச்சு,
சேம் டியூ. த தகப்பாட்டி ஒரு பெட்டி கடை வச்சிருந்தவன் யூடியூப்பு, கனி ப்ரெஷர் வந்தவன் இது.
அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஆ
நான் சத்தியமா பூக்கடை வச்சிருந்தவன்.
ஆ அது உண்மைதான் உண்மை. நீ எந்திரிச்சு போகிறது நல்லது.
உண்மை உண்மை.
கர
டேய்
மணல் ரைடு வருதான்னு பார்த்துட்டு வந்திருக்காரு.
சரி சரி.
இவன் என்ன மயத்துக்கு வந்தேன், யாரா எழுப்பி விட்டு அவன் கரடி இல்லைங்க, அவன் மூஞ்சுரு.
சிவபூசையில கரடி புந்த மாதிரி இவெல்லாம் எதுக்கியா வர்ற? ஏய் இவன் எதுக்கியா வர்ற?
ஏ இவன் இவன் சொல்லாதீங்க.
ஏய் நீ உண்மையிலே நல்லா பாடுற, உன்னைய பாராட்டு.
சத்திரக்குடி ஸ்டேஷன்ல மூணு கேஸ் இருக்கு அவர் மேல.
ஏய் உன்னைய உன்னைய பத்தி மட்டும் என்ன கேசு?
ஆ சோடா கேஸ் ஒன்று, ரஸ்னா கேஸ் ஒன்று, பவுண்டா கேஸ் ஒன்று, தூ ஒன்று.
என்ன கேசு? ஓ வெக்கப்பட்ட வெக்கமல்ல,
இப்போ சத்தம் போடாதீங்க.
அவ்வளவு கோபமா?
எங்க அண்ணங்க,
அப்ப இருப்பேன்ல, ஓ லட்சணத்தை பார்க்கும் போதே தெரியும்ல உன் அண்ணன் லட்சணம் எப்படி இருக்குன்னு.
எங்க அண்ணன்
அது முகரைய
இருங்க, என்ன பண்ணுறானோ அப்போ எதுக்கு வர்றானே தெரியாது. அவன் பாட்டுக்கு வருவேன். ஆ
மோந்து வாக்குறாயா? அவ்வளோதான்.
போன பிறவில சிப்பி பாரு நாயா இருந்தார்.
மோந்து வந்துட்டு போயிட்டேன், அவ்வளோதான்.
மோந்து வாக்கல ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடக்கான்னு பார்த்து போனேன்.
ஆ அது காலையில முடிஞ்சோன்னா திருவிழா கடையில் கிடக்கான். அந்த மாதிரி இதை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். அவன் வந்தது சரிதான். நீங்க
உங்களை பார்க்கின்ற பொழுது எத்தனை முனிவர்களை இந்த வனத்திலே நான் பார்த்திருக்கிறேன்.
ஆமா,
ஒரு சிற்றூர் நிலம், குறிஞ்சி நிலம், வேலிமலை சாரலிலே தாங்களை போன்ற முனிவர்கள் இங்கே யாகத்துக்காக வருடத்துக்கு ஒரு முறை வந்து செல்வார்கள்.
ஆஹா அற்புதம், சிறப்பு.
எத்தனை முனிவர்களை பார்த்தாலும் தாங்களை பார்த்தால் கோபம் கொள்ளாத முனிவர் போல், எந்த ஆசையும் இல்லாத ரெட்ட தோசையை போல்,
ஏய் ஆசை இல்லாத
ஆசை இல்லாத முனிவர் போல் தெரிகிறது.
ஆ ஆமா.
தாங்கள் முகத்தை பார்க்கின்ற பொழுது பெயிண்ட் அடித்ததில் பிரஸ் உடைந்தது மாதிரி இருக்கிறது.
ஆ டேய் டேய் ஆ சரி சரி.
இரியா என்னை சொல்ல விடு, நல்லா பேசிக்கிறதே கெடுத்து விட்டுற செந்தில்.
ஏ ஆமா ராதா ராதா அப்புறம்
நாடகம் பூரா நீ தான் வர்ற, ஒட்டி புரிமை. அப்புறம்
கபடி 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 கபடி
டேய்
சாமியாரா
கபடி
டேய் டேய்
கபடி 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 கபடி
இவன் என்னையா இவன் அதுக்கு
என்ன கேள்வி கேட்டாலும் அப்படியே சுரண்டி விட்டு போயிடுவார்.
வர சொல்லு, வர சொல்லு. அவன் மீசை வச்சிருக்காயா? அவனுக்கு மீசை இருக்கு. டேய் டேய் பைத்தியக்கார, அப்புறம் வாயில ஏதாவது வந்துட போற
ஏய் ஏய்
பைத்தியாரம் அப்படித்தானே சொல்ல வந்தீங்க.
வயல அப்படி சொல்ல வர்றாடா.
மீச கம்பி தெரியுதுன்னே
பைத்தியக்கார மோரே பாரு, மோரே.
சொல்லாதீங்க எங்க அண்ணே.
அவ்வளோ அவ்வளோ
ஏன்னா இவருடைய எச்சிப்பாலை குடிச்சு வளர்ந்தவன் நான்.
ஐயோ படுத்துறாங்க.
அதனால என்னையோட இவருக்கு தான் அறிவு அதிகமா.
அதனால விசுவாசம்
டேய் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க பிறைத்தனி பை மைனே, எவ்வளோ இதாக பேசிக்கிறேன்.
பைத்தியம். டேய் ஆட்டா அடிக்க போறேன்னா அவனை மண்டடியா அவனை ஆட்டி அடிச்சு விடுவேன். அப்புறம் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ ஆ கேட்டு
பெரிய வெங்காயம் மாதிரி இங்கே வந்து ஆடிட்டு இருக்க கிறுக்கு பைய ஊர்ல கிண பைய நாட்டம் மாதிரி.
ஏன்னா அறி அறிவு ஏறிட்டாலே அந்த அகம்பாதம்.
பாரும்.
தலைக்கடை மண்டக்கடை வரத்தான் செய்யும்.
மண்டக்கணம் இருக்கும் என்னிடம்.
ஏய் அவனை நிப்பாட்டுற மாதிரி.
போடா.
மண்ணால் ஆனது
மக்பரதம்.
பெண்ணால்.
மகாபாரதம் மண்ணாலானது மகாபாரதம் என்று எனது தம்பி உரைப்பார்கள். ஆம்.
ஏய் எல்லா கேள்விக்கும் உங்களால பதில் சொல்ல முடியுமா?
ஆ ஆ கேள்விகளுக்கு அண்ணன் டக்கு டக்கு டக்கு
நீ கேட்கிறாயா நான் கேட்கிறேன்.
ஏ
என்று நான் பதில் கூறுவேன். அந்த கேள்விகளை நீங்கள் கேட்கிறீர்களா இல்ல நாங்கள் கேட்கவா?
கேள்வியை நீ கேட்கிறாயா இல்ல நான் கேட்கவா?
ஆ ஆ ஆ கேட்டு பாரும்,
கேள்வியை நானே கேட்கிறேன், பதில நீங்க சொல்றீங்க. கேட்டு தொலையும்.
கேட்டு பாரும்.
பாரும் பாரும். சிவபெருமான் இருக்கார் பாருங்க.
சிவன் சிவன் ஓ நமச்சிவாய நமக.
கேள்வி என்னிடம் கேட்கிறது, நீ
தாய மகமாயி ஏதோ ஒரு அவளுக்கு ஒரு சத்தம் கேட்குது. தம்பி சின்ன கருப்பு
கேள்வி
சிவபெருமான் கழுத்துல இருக்கிறது ஆண் பாம்பா பெண் பாம்பா?
சார சார பாம்பு.
டேய் டேய் டேய்
சிவனுடைய கழுத்தில் இருப்பது ஆண் பாம்பும் கிடையாது, பெண் பாம்பும் கிடையாது.
ஒன்னத பொத்துடா.
ஒன்னத பொத்து அப்படி ஒரு பாம்பு இருக்கா?
டேய்
இருடா நான் சொல்றேன்.
ஆ
சிவனுடைய கழுத்தில் இருப்பது ஆண் பாம்பா பெண் பாம்பா?
ஆ
சிவனுடைய கழுத்தில் இருப்பது இப்ப நான் கேட்கிறேன், மண்ணுளி பாம்பா கண்டங்கருவையா?
ஆ
தம்பி கைதட்டலாம். ஆள் இல்லாம தாண்ட உங்க மூணு பேர்த்த ஊண்ட வச்சிருக்கேன், ஏதாவது பண்ணுங்கடா.
டேய் கேட்டதுக்கு பதில அவன் சொல்லுவேன்.
எப்படா யூடியூப் ஓடும்?
நான் கேள்வி கேட்டா கேள்வி எனக்கு. ஆ வாங்க பாருங்க தசால்.
நல்லா
காம் சாமி, எவ்வளவு ஒரு கேள்வி, அருமையான கேள்வி.
சீக்கிரமா ரெண்டாவது பிடிச்சி நம்ம குடும்பத்துக்கு
ஆனா இந்த இந்த கேள்வி
டேய் டேய் கோபுர கோபுரடா கோபுர.
என்ன நான் சொல்லிட்டேன்ல,
ஏ
என்ன
ஆண் பாம்பா பெண் பாம்பா சொன்னார்ல, கண்டங்கருவையா மண்ணுளி பாம்பா? நான் விட மாட்டேன். என்ன பாம்பு சொல்ல சொல்லு.
என்ன அவங்க அவர்கிட்ட போய் என்ன கேக்குற?
என்ன உனக்கு தெரியுமாங்க?
அவர்கிட்ட என்ன கேக்குற?
உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியுமா?
ஏய் கேள்விக்கு பதில் சொல்லு.
பதில
பாம்புனா என்ன ஆகும்னு சொல்லு. இல்லடா யாரையாவது நீ வந்து சொல்லித்தே ஆகணும்.
அப்படி
கழுத்துல இருப்பது என்ன?
ஆ என்ன பாம்பு? ஆண் பாம்பா பெண் பாம்பா?
எவ்வளவு அருமையான கேள்வி
டேய் இவன் சொல்ல மாட்டான், அற வாங்க போறான்டா.
இல்ல சாமி?
ஆ
சொல்லுவேன் சொல்லுவேன்.
உண்மையிலே உங்களை பார்த்து நான் பெருமை அடைகிறேன்.
எங்க வேகமா இருக்கு.
சொல்லுவேன்.
இந்த உலகத்திலேயே ஈசனிடம் கழுத்தில் இருப்ப
ஏ சொல்லுவேன். டேய் இவன் சொல்ல மாட்டான்டா.
ஈசவரனா
டேய்
இல்ல, ஈசன் கழுத்தில் இருப்பது என்ன பாம்பு என்று கேட்டீர்களே, அருமையான கேள்வி, அழகான கேள்வி, வடிவான கேள்வி. வடி என்ன ஏண்டா
சொல்றா, கேட்டாராடா
டேய் டேய் ஆத்த தாண்டி அக்கறைக்கு போனாலும் இவன் சொல்ல மாட்டான்டா.
அந்த கேள்வி?
சொல்லுவாங்க.
சொல்ல ஒருவேளை சொல்லல, இவன் சொல்லலனா என்ன?
சாமி
இங்கே மண்ணிலே பரட்டி விட்டுறேன்.
சொல்லலடா, ஒருவேளை சொல்லல
சொல்லுவாங்க.
நீங்க ஏன் அடிச்சுக்கிறீங்க?
கொன்றேன்.
நான் பதில சொல்றேன். ஈசன் கழுத்தில் இருப்பது நல்ல பாம்பு.
இருப்பது.
எனக்கு என்ன கேள்வி பதில் தெரியாதா? ஏன் நல்ல பாம்பு?
ஈசன் படைப்புக்கு அதிபதி பிரம்மா.
டேய் டேய் நீ கிழிச்சது போடா போடா. அவன் சொல்லிவிட்டா அடி அப்படியே படைச்சதுக்கார். சரி என்னதான் சொல்ல வர சொல்லு. எந்த எந்த நாள்லயும் எந்த கதைக்கு இந்த வாரம் வந்துட்டாங்க.
சிவன் இல்லை என்று சக்தி இல்லை,
சக்தி இல்லை சிவன் இல்லை,
உலகத்துல உள்ள அத்தனையும் சொல்லுவாங்க.
விநாயகர் இல்லை என்றால் மூஞ்சில் இல்லை,
முருகன் இல்லை என்றால் மயில் இல்லை,
எரிச்சதுவா தாயா வரும்.
கந்தன் இல்லை என்றால் வேல் இல்லை.
வேல் இல்லை என்றால் அந்த வேலில பூ இல்லை.
அண்ணே தயவு செய்து ஆத்த கடந்து நீங்க போகணும், போயிருங்க. அவங்க பைத்தியக்காரனே ஆக்கி விட்டுருவாங்க. ரெண்டு பேரும் மோசமான பேர்.
ஏ என்ன வைத்தியன் என்ன தப்பா சொன்னேன்? கந்தன்
இந்த வந்துட்டாங்கல்ல மறுபடியும் இடத்துக்கு.
முருகன்
கடம்பன்
சொல்ல வர்றா.
சொல்லுடா.
முருகனுக்கு இரண்டு தாரம். ஏன் இரண்டு தாரம்? ஒண்ணு முடியாது.
ஒண்ணு வல் ஏன் இரண்டு தாரம் என்று கேள்வி என்னிடம் கேளு.
ஏன்
கேட்ட கேள்விக்கு பாத்து
ஒரு தாரம் முடியவில்லை என்றால் மறுதாரத்தை மல்லாக்கா போ.
டேய் ஆட்ரா டேய்
மல்லாக்க போட்டு என்று சூரபதுமனை விதம் வதம் செய்தது திருச்செந்தூர். அதை சொல்ல வருகிறான் இவன்.
கரண்ட் கரண்ட் சரி சரியான.
கே கேட்ட கேள்வி என்னன்னு தெரியுமில்ல உங்களுக்குலாம்? எங்க போறாங்க பாருங்க, திருச்செந்தூர் போவாங்க, கன்னியாகுமரி போவாங்க, இப்படியே வருவாங்க பாருங்க.
அண்ணன் கூறியதுதான் நான் உண்மை.
என்னது?
சிவனுடைய கழுத்தில் இருப்பது கருணாகம் பாம்பு, ஆண் பாம்பு.
ஆஹா
ஏன்?
சரி, இதுக்கான பதில் நீங்க சொல்லிட்டீங்க. இப்ப நான் கேட்கிற அடுத்தபடியாக, பாட்டன் பரந்தான் மும்மூர்த்தியிலே என் பாட்டன் பரந்தாமன் பாற்கடலில் வாசம் செய்கிறான்.
ஆமா, பள்ளி கொண்டிருக்கிறான் என்று சொல்லுங்கள்.
பாற்கடலில் எது மேல?
ஐந்து தலை நாகத்தின் மீது.
அப்படி சொல்லு. அந்த நாகம் படுத்திருக்கிறதா, நாகத்தின் மேல் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறாரா, அது என்ன பாம்பு?
அது சத்தியமாக சொல்லுகிறேன், கடலில் படுத்தினால் தண்ணி பாம்பு.
ஏய்
ஆமா. ஏ இது என்ன அதிசயமா? அஞ்சு தலை தண்ணி பாம்பு. மூணு பேரும் அறிவாளி இல்லைன்னா கை தட்டுவாங்களா? கை தட்டுறாங்களா? எதுக்கு
அவங்க ஏன் கை தட்டுறாங்கன்னு எனக்கு தெரியும்.
எதுக்கு?
அவன் மூணு பேரும் நம்ம ஆளுன்றது உனக்கு.
காட்டியும் கொடுக்குற கூட்டியும் போடா.
ஓடா போல. அருமையான பதில். எதுக்கா தண்ணி பாம்புன்னு சொன்னீங்க?
தண்ணியிலே பார்க்கடலில் பரந்தாமன் படுத்துக் கொண்டிருக்கிறார். ஏன் படுத்திருக்கிறார்? புலக மக்களுக்கு என்ன தெரியும்? காற்று வந்தால் படுத்துக் கொள்ளலாம், மழை பெஞ்சால் வீட்டுக்குள்ளே படுத்துக் கொள்ளலாம். ஆனால் கடல் நீர் பொங்கி வந்தால் இந்த மக்கள் என்ன செய்வார் என்றால், பார்க்கடலில் என் பிரமன் பரந்தாமன் ஐந்து தலை நாகை பாம்பை மேல் படித்துக் கொண்டு தண்ணி மீது மக்களுக்கு தண்ணினால் ஆபத்து வரக்கூடாது என்று அவர் தண்ணியும் சோறு போட்டு படுத்து கிடக்கார்.
அப்ப அவர் எந்திரிச்சா தண்ணி வந்து விடுமா?
டேய் டேய்,
ஆம் அண்ணா, சின்ன கருப்பு பெரிய கருப்பு வந்துவிடும்.
இவன் வேற ஆத்துல தண்ணி கூட வருதுன்னு சொல்லிட்டு இருக்காயா?
தண்ணி ஏறுதா?
ஆத்துல தண்ணி கூட வருதா போக முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கியா?
ராயிட்ட திருப்ப சொல்றா, கிளம்புறது நல்லது. டிரைவர் சசி அப்படியே திருப்புனே.
தண்ணி தண்ணி ஏறுதா? தண்ணி
எந்த ஊர்ல? ஏ
ஏறும்டா.
எந்த ஊர்ல தண்ணி பாம்புன்னு சரியா சொன்னா?
ஆத்துல தண்ணி ஏறி தொட போகுது.
டேய்
எதை
ஏ கிறிசு கட்டவையா? அஞ்சு தலை தண்ணியில இருக்கிறதுனால தண்ணி பாம்பு.
கிறிஸ்து கட்டேன் கிடையாது, ஓரையும் போர் கட்டேன். ஆமா
தண்ணி பாம்புக்கு எந்த ஊர்ல அஞ்சு தலை இருந்துச்சு?
நான் காட்டுறேன்.
ஏய் அதான் பேசுனா சரியா பேசு.
இருக்குங்க,
என்ன இருக்குன்னா தண்ணி பாம்புக்கு அஞ்சு தலை இருக்கா?
கொம்புள்ளாத மாடு இருக்கு. எங்கே? தஞ்சை பகுதியிலே கொம்புள்ளாத மாடு இருக்கும்போது ஐந்து தலை நாகம் பாம்பு இருக்காதா?
இந்த ஆரம்பிச்சிட்டாங்க இல்ல?
தண்ணி பாம்பு இருக்காதா? ஒரு ஒரு வேப்ப மரம், ஒரு வேப்ப மரத்திலே மரத்தினுடைய குலை என்ன குலை? வேப்பங்குலை கசக்கும். ஆனால் ஒரு ஊர்ல ஒரு வேப்ப மரத்திலே ஒரு பகுதி கசக்கும், ஒரு பகுதி இனிக்கும். பதில் சொல்லவா? மாட்டினுடைய சாணத்தை எரித்து முப்பாட்டை இங்க கோயில்ல பிரசாதம் கொடுத்தாங்க, விபூதி. இன்னைக்கு கெமிக்கல்ல விபூதி வருது. ஆனால் மனிதனுடைய அன்றாட எரிக்கக்கூடிய சாம்பலை பிரசாதமாக தரக்கூடிய கோவில் இருக்கிறது இந்தியாவிலே. சொல்லவா? எல்லா சாமிக்கும் தீவாரணை காட்டலாம், ஒரு சாமிக்கு மட்டும் சூடமோ சாம்பிராணியை காட்டக்கூடாது. என்ன சாமி சொல்லவா? காக்கையை பறக்க விடாமல் பறவைகளுக்கு எந்த தொந்தரவு இல்லாமல் தீபாவளி பண்டிகை என்று பட்டாசு வெடிக்காத கிராமம் இருக்கு. சொல்லவா? பொங்கல் கிண்டும் போது இனிப்பு இல்லாமல் கிண்டக்கூடிய கோயில் இருக்கு. சொல்லவா?
சொல்லவா சொல்லவா
மண்டி ஓட்டு ஒரு கிலோமீட்டர் நடந்து போய் தரிசனம் செய்யக்கூடிய ஆலயம் இருக்கிறது தமிழகத்தில். சொல்லவா? தெரிஞ்சாத்தான் சொல்லுவல்ல. இல்ல சொல்லாது, ரொம்ப இது பண்ணக்கூடாது.
சொல்லவா சொல்லவா.
சரிங்க, நல்ல விஷயமா பேசுறீங்க.
எதை சொல்லவான்னு
சாமி சொல்லவா சொல்லவான்னு கேட்டானே, ஆனா சொல்ல மாட்டேன். இது அத்தனை
இல்ல, ஏதோ கேட்கற சொல்லு.
எதை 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 கேட்டாலும் சொல்ல முடியாது, அது வேற விஷயம். வாங்க, நல்ல சிறப்பான ஒரு விஷயம்.
சாமி. இல்ல நான் நல்ல பாம்புன்னு சொன்னேன்ல, நல்ல பாம்புன்னு ஏன் சொன்னேன்?
ஏய் ஏன்
கழுத்துல இருந்த பாம்பு கடிக்காம இருந்தது வாசி அதை நல்ல பாம்புன்னு சொன்னேன். இவன் தண்ணி பாம்புன்னு சொன்னானே, அதை எதை பார்த்து சொன்னான்?
ஏய் ஏய் கழுத்துல இருந்து கடிக்காம இருக்குன்னா அது நல்ல பாம்பு. நீ தண்ணி பாம்புன்னு சொன்னியே, எதை பார்த்து சொன்ன?
அதை இதை பார்த்து சொல்லிருக்கியா?
எதை? டேய் அவன அவன்
போடா, டிராக்டர் வந்துச்சு ஏறி போய் தொலைடா.
அப்புறம் என்ன?
ஏய் அது ஆள் ஏத்துறதுல உழுகுற மாதிரி தெரியுதாடா?
இப்படி இப்படி லெஃப்ட் லெஃப்ட் இருக்கு, லெஃப்ட் லெஃப்ட்.
சால் அடிக்கிறதா? திருப்பி ஒரு சுத்து சுத்து ஸ்டாண்டை தூக்கிட்டு போய் ஓடட்டும். வேற எதுவும் கேள்வி இருக்கிறதா?
சரியான பதில சொல்றீங்க, சிறப்பான பதில். சட்டை போட்டிருக்கீங்களா?
ஆமா,
பை எந்த பக்கம் இருக்கு?
இடதுபுறம்.
ஏன் இடப்புறமாக பை இருக்கு?
ஒரு மனிதனுக்கு அன்றாட மயனத்தை கேட்பது உடைகள், உள்ளாடைகள், பனியங்கள், சட்டிகள், நண்டுமார் குலுங்கிகள்.
வாங்க சார் வாங்க, மூணு எடுத்தா பத்து ரூபா, மூணு எடுத்தா பத்து ரூபா, வாங்க சார் வாங்க சார் வாங்க, வண்டி போகும்போது வாங்க சார் வாங்க.
மானத்தை காக்கக்கூடிய மனிதன் அணியக்கூடிய இந்த ஆடையிலே சட்டை பை ஏன் இடதுபுறம் இருக்கு? நல்ல கேள்வி. இது யாருக்குமே தெரியாது, நான் சொல்றேன். ஒரு மனிதனுக்கு இருதயம் இருப்பது இடதுபுறம். மற்றவர்களுக்கு பசியை போக்குவதற்காக ஒரு தாய் குழந்தையை தூக்கிட்டு வரும்போது பிச்சை கேட்கின்ற பொழுது இந்த மனம் இதயம் நீ எடுத்து குடுடா என்று சொல்வதனால இடதுபுறம் பாக்கெட்டிலே காசை வைக்கிறான் மனிதன். குருட்டு போக்கில் அடிச்சு விட்டேன், கைதட்டு வாங்கிட்டேன்.
இதயம் இருக்கிறது இடப்புறமாக. அருமையான பதில், அருமையான பதில்.
சாமி, நான் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன்.
கேளுங்க.
ஆத்துல ஏன் தண்ணி வருது?
டேய்,
இல்ல இதை பூரா புடுங்கிட்டு ஓடுது.
இது என்னையா, இது என்னையா கேள்வி, இது என்னையா கேள்வி கேட்கிறேன்.
நான் சொல்றேன்.
மழை பெஞ்சா தண்ணி வரும் ஆத்துல.
ஏ இப்ப சும்மா தான் திறந்து விடு, அதிசயமேற பேசாது.
திறந்து விட, மழை பெஞ்சா தயா அடைச்சு வச்சு பையன் திறந்து விடுவாங்க.
இருங்க, நான் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
ஆத்திலே ஏன் தண்ணி வருது?
ம் அண்ணா
நல்ல கேள்வி அண்ணா. உன் பாதத்தை நான் ரசித்தேன் ரசித்தேன் சின்ன கருப்பு.
ஆமா. டேய்,
ஆற்றிலே ஏன் தண்ணி வருகிறது?
ஏன் வருது?
கம்மாயிலே மழை நீர் பேய்ந்து அங்கே கரை இருப்பதனால் தண்ணி தேங்கி விடுகிறது. ஆற்று எருப்பு நான் பார்ப்பனா நீ பார்ப்பனா? சொல்ல தெரியாம தானே சமாளிச்சுக்கிட்டே இருக்கேன். இது சொல்லுவேன் ஆற்று அப்படின்னா ஏன் ஆத்துல தண்ணி வருது அப்படின்னா கரை புரண்டு ஓடுது காவிரியார், மலட்டார், பாலார், வைகையார்.
நான் கேட்டது இங்கனக்குள்ள என்னதான் இதை இல்ல, நான் கேட்டது சாமி இங்கனக்குள்ள அதைத்தான் கேட்டேன்.
டேய், ஆத்துல ஏன் தண்ணி வருதுன்னா மழை பெஞ்சா வருது இல்ல.
இவன் மலட்டாட்டுக்கு போயிட்டானுங்க.
தடுப்பதற்கு ஆற்றிலே அணை, அணையை துறந்தால் வெள்ள பெருக்கெடுத்தால் மனிதனுக்கு வினை.
ஆஹா, ஆடாடாடா
வயக்காட்டிலே பாசுனான் சோனை.
ஆடாடாடா கிளை
மனிதன் ஆடையை நெய்வது நெய்வனை. மனிதனுக்கு மனிதன் கிடக்க நினைப்பது செய்வனை.
அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு.
ஆடாடாடா.
மனிதனுக்கு பல ஆரோக்கிய தந்தது பனை.
ஓ
பனைமரத்தை வெட்டினால் அரசாங்கத்திலே வினை. மனிதன் அன்றைய காலத்திலே பாதுகாப்பு படுத்திருக்க திண்ணை. மாடு தருவது நெய். இதுக்கு மேல எந்த பப்புன்றா பேசுனேன்?
ஏய்
அவ்வளவுதான் எனக்கு இருக்கிறது வருது.
வாங்க, அவ்வளோதான், அதனால பிடிச்சது அவ்வளோதான்.
அடிச்சு விட்டு போயிட்டாங்க. ஏங்க நான் இந்த ஆத்த தாங்க கேட்டேன் ஏன் தண்ணி வருதுன்ட்டு.
ஆத் அவ்வளோதான்.
இவன் போயிட்டாங்க தூத்துக்குடி வரைக்கும் போயிட்டான். திருப்பி மாடு நெய் தருதா? மாடு எந்த மாடுங்க நெய் தந்துச்சு?
வெடை வருது, வெண்ணெய் பனை என்னென்னமோ கொண்டாந்துட்டா பாருங்க.
இல்லை எந்த மாடா நெய் தந்துச்சா?
நெய் தண்ணி வந்ததுக்கு அப்புறம் மாடும் பால் புள்ள மெஞ்சு நெய் கொடுக்குமா.
பால் தானுங்க கொடுத்துச்சு. எங்கெங்க பனை மரத்தை புடுங்கி அதே ஏ உன் புறாடுக்கு ஒரு அளவே இல்லையாடா. அள்ளி விடுறியாடா, மலட்டா இருக்கியாடா போல.
ஏய் ஏய், நீ சொல்றா முதல்ல,
அதுல.
என்ன?
ஆத்துல ஏன் தண்ணி வருது?